Hi friends, welcome to super taste. இன்றைக்கி நம்ம kovilvlog பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் அருகே தாயனூர் கிராமத்தில் கன்னியம்மன் அருள் பாலிச்சிட்டு வர்றாங்க. இந்த பக்கமாக போனால் கன்னியம்மன் கோயிலுக்கு போகிற வழி. வருஷ வருஷம் கன்னியம்மன் கோயிலில் திருவிழா நடக்கும். பூ இறங்கி சாமி கும்பிடுவாங்க. நல்ல விசேஷமாக இருக்கும். இப்போ நம்ம கன்னியம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். நல்லா சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த அம்மன்கிட்ட என்ன வேண்டிக்கிறீங்களோ நினச்சது நடக்கும். வாங்க அந்த பக்கமாக போய் பார்ப்போம். பூ இறங்குறதுக்காக பூ வளர்த்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
அவ்வளோதான், பூக்குழி நல்லபடியாக இறங்கிட்டு வந்துட்டாங்க. சாமியும் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இப்போ வாங்க நம்ம அங்கிட்டு போய் கடையெல்லாம் பார்க்கலாம். வந்து வந்துட்டு அவ்வளோதான், சாமி கும்பிட்டு வந்தாச்சு. ஐஸு, ஐஸ்கிரீம் எல்லாமே விற்கிறாங்க. அந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா பலூனு, பானிபூரி எல்லாமே விற்கிறாங்க. இந்த பொருளெல்லாம் நம்ம வாங்குகிறோமோ இல்லையோ, இந்த திருவிழா கடையை பார்த்தோன்னே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தரம் தான் இந்த மாதிரி போடுவாங்க கடையெல்லாம். இந்த பக்கம் தேங்காய் பழ கடை, பூக்கடை, அல்வா, பூந்தி, காராச்சேவு எல்லாமே விற்கிறாங்க. கோயிலிருந்து சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒரு தடவையாவது கன்னியம்மனை தரிசனம் பண்ணுங்கள். கன்னியம்மனோட அருள் கிடைக்கும். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பூக்குழி இறங்குனதை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.